வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5045D tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் 5045D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் ஒரு கைப்பட வச்சு ஓட்டிகிட்டு இருந்த வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் தான் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 5045D டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த டிராக்டர் இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வேலர் ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேற்றளவு காட்டிலேயே வந்து உங்களுக்கு நெல் அறுவடை செய்வதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் 5045D டிராக்டருங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்துங்க நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. 1800 மணி நேரம் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால 4 டயர்களுமே கம்மல் அந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டி ட்ரையல் பார்த்துட்டு வண்டியினுடைய RC book, engine number, chassis number எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணி இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி தரமான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸில் வச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜான்டியர் 5045D tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கல்பட்டு அருகே உள்ள பவுஞ்சூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த 5045D டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5045D டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.